முக்கிய செய்தி, UPSC தேர்வு முடிவுகளை வெளியிட்டுள்ளது இந்திய குடிமை தேர்வாணையம். Naan Mudhalvan திட்டத்தில் படித்த மாணவர் சிவசந்திரன் மாநில அளவில் முதலிடம் பிடித்து அசத்தியிருக்கிறார். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜியோபாரதி வழங்க கேட்கலாம். ஜியோபாரதி, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நடைபெற்ற முடிவுகளானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஒன்பது பேர் இந்த இறுதித் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருப்பதாக அந்த தேர்வு முடிவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் இருபத்தி மூன்றாவது இடமாக, அதாவது தமிழ்நாட்டில் முதலிடமாக சிவச்சந்திரன் வந்து அந்த ஒரு மிக முக்கியமான இடத்தை வந்து பெற்றிருக்கிறார். அதே போல தமிழ் வழியில் படித்த காமராஜ் மற்றும் சங்கர் பாண்டியராஜ் ஆகிய இருவரும் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. குறிப்பிட்டு சிவச்சந்திரனுக்கு அடுத்தபடியாக கடந்த முறை தேர்வு எழுதி நூற்றி பதினெட்டாவது இடத்தை பிடித்தவர் வந்து இந்த முறை இருபத்தி ஒன்பதாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்காரு. குறிப்பிட்ட தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்தை வந்து அவர் பிடிச்சிருக்கக்கூடிய ஒருவரும் தற்போது கிடைத்திருக்கிறது. கடந்த காலங்களை காட்டிலும் இந்த முறையும் வந்து தமிழகத்தில்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜியோபாரதி.